ஹலோ வியூவர்ஸ், Puff பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அதுவும் எக் Puff சொல்லவே வேண்டாங்க, எல்லாருக்குமே பிடிக்குங்க. நம்ம பேக்கரியில் போயிட்டு Puff வாங்கி சாப்பிட்டா அன்றைக்கெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் பசி எடுக்காமே இருக்கும். ஏன்னா நிறைய மார்ஜரின் போட்டு செஞ்சுருப்பாங்க, அவ்வளோ நம்மளுக்கு அது ஹெவியாகிடும். ஸோ நம்ம வீட்லேயே இப்போ எவ்வளோ ஹெல்த்தியாக டேஸ்டியாக Puff செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுவும் ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட் காடை முட்டை வச்சு Puff எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. காடை முட்டை ரொம்ப ரொம்ப நியூட்ரிஷ்னல் வேல்யூ இருக்கிறதுங்க. இது கோழி முட்டையோடு நிறைய நியூட்ரிஷன் இருக்குங்க. இதில் பி டுவெல் ஆகட்டும், அயர்ன் ஆகட்டும், vitamins, all types of vitamins இருக்குது. இது ஹேர் க்ரோத்துக்கு, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம நர்வஸ் சிஸ்டம் நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கும், நம்ம தைராய்டு கிளான்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ப்ரெக்னென்ட் லேடிஸும் இதை நல்லா சாப்பிட்லாங்க. சின்ன பசங்களுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு முட்டை அளவு கொடுக்கலாம். இது பத்து கிராமோட கம்மி தாங்க இது வெயிட்டு. ஆனால் அதில் அவ்வளோ கேலரிஸ் இருக்குங்க. ஸோ நிறைய ப்ரோட்டீன்ஸும் இருக்குங்க. நம்ம ஹோல் பாடி ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரெகுலராக காடை முட்டை சாப்பிட்லாங்க. நம்ம காடை முட்டை வச்சு இப்போ Puff எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டசன் முட்டை ஒரு கடாயில் சுடு தண்ணிக்கு கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு காடை முட்டைங்களை ட்ராப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க காடை முட்டை வேகிறதுக்கு. அந்த முட்டை வேகிற டைம் நம்ம பஃப்புக்கான மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு மைதா, அரை கப்பு கோதுமை மாவு, ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா, ஓமம். அந்த மே மாவு டேஸ்டியாக இருக்கிறதுக்காக ஓமம் போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி போட்டுட்டு நம்ம பூரி மாவுக்கு எப்படி மாவு பிசைவோமோ அது மாதிரி கெட்டி மாவாக பிசைஞ்சிக்கணுங்க. அப்போ தாங்க எண்ணெய் அவ்வளோ பிடிக்காது. இப்போ நம்ம மசாலாக்கான ஐட்டம்ஸ் பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது போட்டுட்டு நல்லா வெங்காயம் வதக்கிடலாங்க. மிளகா பொடி, pepper powder, garam masala powder, சீரக பவுடர் போட்டுட்டு கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணி போட்டுட்டு நம்ம வேக வச்ச முட்டையிலேருந்து ஒரு மூணு முட்டையை இது மாதிரி திருவி எடுத்துன்னு அதுவும் இந்த மசாலா கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பவுலில் போட்டுட்டு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற வச்சிடலாங்க. வேக வச்ச முட்டைங்களை ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா Puff போடுறப்போ முழு முட்டையாக போட்டால் அது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவையும் இந்த முட்டை அளவுக்கு பால்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு சைஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா மெலீஸாக பூரி மாதிரி தேய்ச்சிடணுங்க. கொஞ்சம் ஒன் ஸ்பூன் மசாலா வச்சுட்டு ஒரு ஹாஃப் எக்கு வச்சுட்டு இது மாதிரி சென்டர்லேருந்து நம்ம மோமோஸ்க்கெலாம் மடிக்கிறோமே அது மாதிரி மடிக்கலாம். இது ஒரு மெத்தடுங்க. மடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை கட் பண்ணி எடுத்துடலாங்க. சென் மேலே டாப்பு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு புதினா இலை வச்சுட்டு ஒரு லவங்கம் குத்திட்டு வச்சுக்கலாங்க. இன்னொரு ஈஸி மெத்தட் நான் சொல்கிறேன் பாருங்கள். அதே உருண்டையை நம்ம நல்லா நீட்டாக மெலீஸாக பூரி மாதிரி தேய்ச்சிட்டு சென்டரில் அதே மாதிரி one teaspoon masala, half egg வச்சுட்டு ஃபோர் கார்னர்ஸ்லேயும் தண்ணியில் ப்ரஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அது மாவு ஒட்டிட்டு நல்லா மசாலா பிரிஞ்சு போகாமல் இருக்கும் எண்ணெயில் போடுறப்போ. இது மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சமோசா கட்டர் இருக்கும் இல்லைங்க, அதில் அன்ஈவன் எட்ஜஸ் மூணு சைட்லேயும் இருக்கிறதையும் கட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ திருப்பி அந்த மாவு ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபோக் வச்சுட்டு இது மாதிரி இம்ப்ரெஷன்ஸ் பண்ணி எடுத்துக்கினா இது எட்ஜஸ்லாம் பிரியாமல் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா டைட்டாகவே எல்லா கார்னர்ஸ்லேயும் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா பஃப்பையும் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு கடாய் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே ஆயில் ஊற்றிட்டு சூடு பண்ணிவிடுங்க. பஃப்புங்களை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சுட்டா சீக்கிரம் ப்ரௌன் ஆகிடும், அவ்வளோ கிறிஸ்பியாக வராது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இது மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கிச்சன் டவல் மேலே எடுத்து வச்சுட்டா ஆயிலெல்லாம் ட்ரெயின் அவுட் ஆகி நம்மளுக்கு சூப்பர் டேஸ்டியான கிறிஸ்பியான காடை முட்டை Puff ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் இப்போ காடை முட்டை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் சீக்கிரமாக சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங். வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தாங்க எங்கள் கிரேட்டஸ்ட் சப்போர்ட்.